வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம், குரு வாழ்க. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் kodisamy பொன்முடிசாமி அவருடைய பாதார விந்தங்களிலே வணங்கி இந்நிகழ்வை ஆரம்பிக்கின்றேன். வாழ்க வையகம். எல்லா நேயர்களுக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை கோடிசாமியுடைய மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்னால் திருப்பூரில் வந்து நான் ஒரு இடம் பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அப்போ என்னுடைய மனசில் வந்து கோபி என்கிற கோபாலகிருஷ்ணனுடைய வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கிடச்சிது, கோடிசாமியுடைய உத்தரவு. அந்த கோபி என்பவர் வந்து கோடிசாமியுடைய பக்தர், என்னுடைய கஸ்டமர். ஏதோ எந்த குறையாக இருந்தாலும் வாடகை வீட்டில் குடியிருக்காங்க, எந்த குறையாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்பாங்க, நான் அவங்களுக்கு வழிமுறை சொல்லுவேன். எனக்கு ஏன் இந்த உத்தரவு ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. உடனே அவருடைய மைத்துனர் வெங்கடேஷை கூப்பிட்டு, நான் கோபி வீட்டுக்கு வர்றேன், நீங்கள் அங்கே வாங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ நான் கோபி வீட்டுக்கு அங்கே போகையில் வெங்கடேஷ் ஃபேமிலி, கோபியோட அண்ணன் ஃபேமிலி, அங்கே ரெண்டு ஃபேமிலி எல்லாம் அங்கே வந்துட்டாங்க. நான் போய் அங்கே உட்காண்ட்ருக்கிற கோபி என் கூட பேசவே மாட்டேங்கிறார். வான்னு கேட்டதோடு சரி, என்னதையோ பறி கொடுத்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி அவருடைய நிலை. அதாவது ஒரு மனிதனுக்கு உடல் வலி இருந்தாலும் முகம் சுருங்கி போகும், மனவலி இருந்தாலும் முகம் சுருங்கி போகும். இப்போ எதுக்கு இந்த மாதிரி உத்தரவு கொடுத்தாருன்னு தெரியலன்னு சொல்லி போட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்து ப்ரேயர் பண்ண, அவர் முதல்ல ஏஞ்சியோகிராம் பண்ணியிருக்கார். அப்போ சாமி அவனுக்கு வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் பூந்துருதுரா, அதை முதல் கிளியர் பண்ணு, எல்லாம் சரியாக போங்கிறார். ஆனால் அவருக்கு வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணதுனால சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா நெஞ்சு எரிச்சல் வந்துடும், நெஞ்சு வலியும் வந்துடும். அதுக்குள்ளே மருந்து கொடுத்துருக்க, மாத்திரை கொடுத்துருக்க, அந்த மாத்திரை சாப்பிட்டாலும் நல்லாகிறது இல்லை, மருந்து போட்டாலும் சரியாகிறது இல்லை. அதனால் அவர் தொழிலிருந்து ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தாருன்னா டிவி போட்டு உட்காந்து யாரு கூட பேச மாட்டார். அவருடைய மனைவி சாந்திக்குமா மோ மூச்சுத்திணறல் இருந்துகிட்ருக்குது. ரெண்டு பெண்கள் காலேஜ் படிக்க, ஒரு பொண்ணு காலேஜ் படிக்க, ஒன்று ஸ்கூல் படிக்குது. அப்புறம் நான் அப்படியே இருந்துட்டு எலுமிச்சம்பழத்தை அறுத்து சிகப்பு தடவி அதில் கற்பூரத்தை பற்ற வச்சு கோபி உட்கார சுற்றி போட்டு நான் வந்துட்டேன். வந்தோடனே அன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தகவல் வந்தது. மூணாவது நாள் அவங்களுக்கு வந்து வெட்டிங் டே. எப்போவுமே திருமண நாளுக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிடுவாங்களாம். ஆனால் அந்த வெட்டிங் டே வந்து குலதெய்வத்துக்கு போகாமல் pollachi puravipalayam த்தில் இருக்கக்கூடிய kodisamy சமாதிக்கு போயிட்டாங்க. சமாதியில் போய் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. என்னை போல் ஒரு வயசானவர் வந்து சாந்தி கேட்டால் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. அந்த அம்மா அப்படியே அசந்துடுது. ஏன்னா அவங்க யாரோ யாருன்னே தெரியாது. இப்போ உடல்நல சரியில்லைன்னா அந்த அம்மா யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. திடீர்னு கேட்கணுன்னா ஆமான்னொன்னா அந்த திண்ணீர் எடுத்து போடு சரியாக போகு, திண்ணீர் எடுத்து வாயில் போட்டு சரியாக போகு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா போய் திண்ணீர் எடுக்க போகையில் அங்கே அவங்க நின்றுருக்காங்க. உங்கள் கைப்பட திண்ணீர் எடுத்து கொடுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து எங்களுக்கு அந்த உத்தரவெல்லாம் கிடையாது, kodisamy சொன்னார் அதை சொல்லிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் சவுண்டாக சொல்லிட்டாங்க. சரி, நான் அந்த அம்மாவை திண்ணீர் எடுத்து வரும்போது அதுக்கு முன்னாலேயே மேடையிலிருந்து திண்ணீர் வந்து அவர் வாயில் போட்டார். திண்ணீர் வந்து அவர் வாயில் போட்டார். அந்த திண்ணீரை சாப்பிட்டது தான் இது வரைக்கும் எந்த விதமான வியாதியும் இல்லை, எந்த விதமான வலியும் இல்லை, மனவலியும் இல்லை. அதே சமயத்தில் மூச்சுத்திணறலில் இருந்த சாந்திக்கும் சரியாக போச்சு, சாந்திக்கும் சரியாயிடுது. இப்படியே ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய கோபியுடைய அண்ணன் பொண்ணு பூரணின்னு சொல்லிட்டு இருக்கு.
தாத்தா ஜுஜிக்கி ஜூ ஜி ஜுஜிக்கிக்கு ஏன்னா அப்செட் ஆன மாதிரி இருக்கான் தாத்தா அப்படின்னு என்கிட்ட ஒரு தகவல் சொல்கிறாப்புல. உடனே நான் கூப்பிட்டு கேட்குறேன். சாந்திக்கிட்ட கேட்டோன்னே, டிகிரி முடிச்சிட்டாப்பா, வேலை எதுவும் அப்பாயிண்ட் கிடைக்கல, காலேஜ் இதுலேயுமே கிடைக்கல, அதனால் அவள் அப்செட்டாகி உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நான் ப்ரேயர் பண்ணி பார்க்கல, தாத்தா நெகட்டிவ் ஃபோர்ஸ் பூந்துடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி புறப்பட்டு வாங்கங்கிற. ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. ஆஃபீஸ்க்கு வந்து பார்க்கல நெகட்டிவ் ஃபோர்ஸ் நல்லாவே அந்த பொண்ணுடைய உள்ளத்தில் இருக்குது. எப்பவுமே இப்போ வந்த உடனே என்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக பேசுவான், அன்பாக தாத்தான்னு கட்டி பிடிப்பாங்க. ஆனால் ஏனோ ஒரு மாதிரி அந்த பொண்ணு இருந்தது. உடனே பிளெஸ்ஸிங் பண்ணிவிட்டு puravipalayam போங்க, வீட்டில் வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் உள்ள பூந்துருக்குது, அதனுடைய காரணம் தான் இது, தொழிலும் கொஞ்சம் வீக்காக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து தாத்தா கிட்ட போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து தெளியுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவங்க அடுத்த நாளே, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாளே அங்கே போயிட்டாங்க. போயிட்டு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு பதினோரு நெய்தீபம் போட சொல்லியிருந்தேன். பதினோரு சுற்று சுற்றி வர சொல்லிட்டேன். மூணு தடவை உளுந்து கும்பிட சொல்லியிருந்தேன். எல்லாம் கும்பிட்ட முன்னால் அந்த பொண்ணுக்கு வந்து மனமே மாறிப்போச்சு. நாங்கள் ஆஃபீஸில் அட்வைஸ் பண்ணியிருந்தேன், உனக்கு வேலை கிடைப்பது பெரிதல்ல, வேலை கிடைப்பது பெரிதல்ல, உனக்கு ஏஜ் ஆகிடுது, நல்ல மணவாளன், மனமொத்த மணவாளன் கிடைப்பது வாழ்க்கை அமைவது தான் பெருசு. முதல்ல அதுக்கு வந்து காலையில் எந்திரிச்சோன்னே தாயையும் தகப்பனையும் வணங்கி இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு எனக்கு நல்ல மணவாளன், மனமொத்த மணவாளன் கிடைப்பான்னு சொல்லி வேண்டுதல் வையே, அப்படி சொல்லிட்டு வா, கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல மணவாளன் கிடைப்பார், அதுதான் முக்கியம். வேலை எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஆனால் இது ஒரு தடவை பிடிச்சாச்சுன்னா மாற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். அந்த பொண்ணு அதே மாதிரி போய் அங்கே ப்ரேயர் பண்ணியிருக்கு. ப்ரேயர் பண்ணோன்னே அதனுடைய உள்ளத்தில் அப்படியே உடலில் மாற்றம், நல்ல ஒரு சிலிர்ப்பு, ஓ நமக்கு நல்ல மணவாளன் கிடைப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அப்போ ஃபோனில் கூப்பிட்டு சொல்லுது, தாத்தா நீங்கள் சொன்னபடி நான் ப்ரேயர் பண்ண தாத்தா கிட்ட மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, நான் பழைய சுச்சி ஆகிட்டேன், எனக்கு இனி பயமில்லை, வேலையை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை, நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஃபோன் பண்ணுது. நேரில் இதெல்லாம் நினச்சி பாருங்க. ஒரு அப்செட்டான புள்ள, அதே சமயத்தில் உடல்நலம் சரியில்லாத தகப்பன், எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, தாத்தா கிட்ட போனோன்னே அதெல்லாம் விலகுது. உத்தரவு எப்படியாதுன்னு பாருங்க, அந்த திண்ணீர் எடுத்து போட குணமாகிவிடும். அதே போல் இந்த பொண்ணுக்கும் நல்ல விதமாக உணர்வுகள் கிடைத்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது புரவிபாளையத்து pollachi பக்கம் இருக்கக்கூடிய புரவிபாளையத்தில் ஜீவசமாதி கொண்டிருக்கும் கோடிசாமியினுடைய கருணை இல்லாமல் வேறு என்ன? எனக்கு அவர் தான் உத்தரவு கொடுக்குறாரு, நான் செய்கிறேன். என்கிட்ட எந்த விதமான சக்தியும் இல்லை. அவருடைய தயவில், அவருடைய பிச்சையில், அவருடைய கருணையில் நான் இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றேன். அதனால் நீங்களும் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாருங்கள், அதுக்கு என்ன சொல்யூஷன் நான் சொல்கிறேன். நீங்கள் பெரிய செலவெல்லாம் எப்பவுமே வைக்க மாட்டேன், வாங்க பண்ணி தருகிறேன். எல்லா வளம் பெற்று எல்லோரும் பெருவாழ்வாழ வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன்.